அவங்க அம்மா அமைதியாயிடுறாங்க. சரிப்பா நீங்கள் செய்கிறது செய்யப்பான்னு சொல்லி ஒன்று முடிச்சிடுறாங்க. அடுத்த கல்யாணம் முடியுது. வாங்கின கடன் ஃபுல்லாகவே, வீட்டுக்கு வாங்கின கடன், அவங்க கல்யாணம் பண்ண கடன், வந்த காசு ஃபுல்லாகவே செலவு பண்ணிடுறாங்க. சுத்தராக காசு கையில் கிடையாது. ரெண்டாவது பையன் படிக்கிறான். படிச்சுட்டு ஒரு காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் ஒரு ட்ரைனிங்காக ஒரு வெளில போகிறான். ஃபஸ்ட்டு 3 மாதத்தில் அவங்க அம்மாட்ட கேட்குறான், கவலைப்படாதம்மா டைல்ஸு போடலாம்னு சொல்லிட்டு முப்பாடிக்கிறான். டைல்ஸு போட்டு அவனும் போயிடுறான். 3 மாதம் ஒர்க் பண்ணுறான். 3 மாதம் ஒர்க் பண்ணி வீட்டில் காசே கொடுக்கல. அவங்க அம்மா கேட்குறாங்க, சின்ன பையன் சம்பாரிச்சு காசே கொடுக்க மாட்டேறான்ப்பா என்ன ஏதுன்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்குறப்ப அம்மாக்காரவங்கிட்ட அந்த பையன் சொல்கிறான், இன்னும் கொடுக்கலாமா சேலரி, லேட்டாகும். இப்படியே சமாளிச்சுட்டு வரான். 4வது மாதம் ஆகுது. 4வது மாதம் சம்பளத்தையும் வாங்குறான். வாங்கிட்டு இவனே போய் டைல்ஸு கம்பெனியில் போய் கொட்டேஷன் கேட்டு எவ்வளோ வருதுன்னா 34,000 ரூபா வருது. அந்த வருஷத்தில் அவனோட வீடோட வேல்யூ வந்து 34,000 ரூபா. 34,000 ரூபா அவங்க அண்ணன் அழைச்சிட்டு போய் அதே கொட்டேஷனை வாங்கி டைல்ஸ் அவங்க அம்மாவுக்கு தெரியாமல் வாங்கிட்டு வரான். 2 நாள் வீட்டில் வேலை நடக்குது. வேலை நடக்கிறப்ப ஃபஸ்ட் நாள் ஓட்டுறாங்க. என்னன்னு அவங்க அம்மா கேட்கல, ஏதுப்பா தம்பி காசு, என்ன காசுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவனும் பதில் சொல்லல. ரெண்டாவது நாள் வேலை நடக்குது. முடிச்சு ஃபினிஷிங் பண்ணதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து கேட்குறாங்க, ஏதுப்பா அந்த அவ்வளோ சம்பளம் 34,000 உனக்கு ஏதுப்பா காசுன்னு கேட்குறப்ப, நான் என்னோட காசு 4 மாதம் நான் சேவ் பண்ணணுமா, அந்த இலக்கு, ஒரு இலக்கை வச்சு நான் சேவ் பண்ணணுமா, அந்த இலக்கை கான்செப்டோட எனக்கு 4 மாதம் போனேன். 4 மாதம் போனதுக்கப்புறம் எனக்கு 40,000 கிடச்சிச்சு. 34,000 டைல்ஸ் வாங்கினேன், 6,000 உனக்கு கூலி கொடுத்தோமா அப்படின்னு சொல்கிறவங்க அவங்க அம்மா வந்து கண்ணீர் விட்டு பாசத்தை வந்து வெளிப்படுத்துகிறாங்க, அழுகுறாங்க. அழுதுட்டு ஆனந்த கண்ணீர் விட்டுட்டு இந்த மாதிரி கொடுத்தோம். அதான் ஒரு என்ன அந்த கான்செப்ட் சொல்ல வரேன்னா, ஒரு இலக்கை வச்சு நம்ம போனோம்னா எதுலேயுமே நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கலாம். ஓகேவா? Thank you.
Thank you Arun Pandian. Thank you, thank you. Good. Arun Pandian trainer Arun Pandian சொன்ன விஷயங்கள் நிறையா இருந்துச்சு இல்லையா? அந்த கம்யூனிகேஷன் ரிலேட்டடாக நிறைய சொல்லியிருக்காரு. குட். கம்யூனிகேஷன் அப்படின்னா என்ன? யாரோடு? எல்லாரோடையும். எல்லாரோடையும். எல்லாரோடையும்னா வீட்லேயும் சரி, சமூகத்திலையும் சரி, தொழிலும் சரி, எல்லாத்தையுமே நம்ம கம்யூனிகேஷன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம் இல்லையா? கம்யூனிகேஷன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். நம்ம மனதோடு முறையாக கம்யூனிகேஷன் பண்ணுறோமா?
மனசோடையும் கம்யூனிகேஷன் பண்ணுறோமா இல்லையா? நிறையா பண்ணுறோமா இல்லையா? மனதோடையும் கம்யூனிகேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். மனிதர்களோட மனிதர் நம்ம கம்யூனிகேட் பண்ணுறோம், அதுலேயும் வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். யாருடைய வார்த்தைகள் பலமானது, யாருடைய வார்த்தைகள் பலவீனமான வார்த்தைகள், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் யார், அந்த சுற்றி இருக்கிற மனிதர்களுடைய பேச்சு எப்படிலாம் நமக்கு உள்ள கேட்குது, நாம பேசுகிற பேச்சு எப்படிலாம் இருக்குது, அடுத்தவர்கள்ட்ட நம்ம பேசுகிற பேச்சு நேர்மறையான பேச்சுக்களை தான் பேசுகிறாங்களா, பாசிட்டிவான பேச்சுக்களை தான் பேசுகிறாங்களா, அதுதான் நம்ம காதில் விழுதா? நம்மளுடைய ஆழ்மனம் இருக்குல்ல, ஆழ்மனதுக்குள்ளே தேவையற்ற வார்த்தைகளாக உள்ள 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 வந்து விழுந்ததுன்னா அந்த அவங்களுடைய கழிவுகளும் நம்ம மனசுக்குள்ளே வந்து அப்படியே சேரும். எஸ் சார், உண்மைதானா? சுற்றிலும் யாரை நம்ம வச்சிருக்கிறோம், யாருடைய வார்த்தைகளை நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கம்யூனிகேஷனில் செல்ஃப் கம்யூனிகேஷன் பேர் இதுக்கு பேர். செல்ஃப் கம்யூனிகேஷன் அதில் ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான விஷயம் இது. யோசித்து பார்த்துக்கோங்க. நம்மளை சுற்றி எந்த விதமான மனிதர்களை வைத்திருக்கிறோம், எந்த மாதிரி மனிதர்கள் கூட நம்ம சூழ்ந்திருக்கிறோம் அப்படிங்கிறத ஒரு தடவை நம்ம யோசிக்கணும். கம்யூனிகேஷனில் யார் ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ அவங்க வந்து உடல் பலம் இல்லாதவங்களா கூட இருக்கலாம், உடல் பலம் இல்லாதவங்களா கூட இருக்கலாம். ஆனால் கம்யூனிகேஷனில் ஒருத்தர் ஸ்ட்ராங்காக இருந்துட்டாருன்னா அவர் வந்து உலகத்தாளர். யாரெல்லாம் கம்யூனிகேஷனில் வீக்காக இருக்காங்களோ, நான் சொல்ல வர்ற விஷயத்தை மிக தெளிவாக சக மனிதனுக்கு அல்லது எனது ஆழ்மனதிற்கு நான் கரெக்டாக கொண்டு போக முடியும் அப்படின்னா அவன் நிச்சயமாக உலகை கூட ஆளலாம். கம்யூனிகேஷன் ஒரு பெஸ்ட் டூல். நான் சொல்ல வந்ததை முறையாக சொன்னேன்னா உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? திருப்பி நான் சொல்லவா? கன்ஃபர்மேஷன், உறுதிப்படுத்துதல். கேட்கலாமா? பல நேரங்களில் அந்த கன்ஃபர்மேஷன் நம்ம கேட்காம வேற வேற வேலைகளை நம்ம செஞ்சிடறோமா பல நேரங்களில், இல்லையா? இல்லை, ஒருத்தவங்க வந்து நம்மகிட்ட ஒரு சில விஷயத்த சொல்கிறாரு. ஒரு தம்பி வர்றாரு, இந்த டிபார்ட்மெண்ட் மென்ஸ் பாட்டம்ஸ். மென்ஸ் பாட்டம்ஸில் இருக்கிற அந்த தம்பி ஒரு கஸ்டமரை கூப்பிட்டுட்டு ஏதோ ஒரு விஷயம் கேட்குறாரு. அந்த கஸ்டமர் இந்த அந்த பக்கம் போய் இந்த பக்கம் போய் இந்த பக்கம் ஏதோ சொல்கிறாரு. அக்கா உங்களுக்கு புரிஞ்சிச்சாக்கா, நான் சொல்கிறது உங்களுக்கு தெளிவாக கேட்டுச்சாக்கா அப்படின்னு ஒரு கன்ஃபர்மேஷன் அந்த தம்பி கேட்டால் அந்த அக்காவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், கஸ்டமருக்கு ஹாப்பியாக இருக்கும். சரி, இந்த கம்யூனிகேஷன் விஷயத்தை ஆமாம், தினசரி தினசரி சும்மா இவங்க நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்டுக்கிட்டு இருக்கிறதுல தினசரி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். ப்ராக்டிஸ் பண்ணலாமா? ஓகே. அருண் பாண்டியன் இப்போ உங்ககிட்ட நிறைய விஷயங்களை ட்ரைனிங்ல எடுத்தார். அதில் உங்கள் மனதில் பதிந்த விஷயங்கள், முக்கியமான விஷயங்களை புல்லட் பாயிண்ட். என்னம்மா என்னம்மா? Timing, time management, super. வேற உதாரணத்துக்கு சரி, ஓகே. வேற அச்சீவ்மெண்ட், சூப்பர்.
அச்சீவ்மெண்ட் சார். எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் இலக்கோட போகணும்.
இலக்கோட போகணும், அச்சீவ்மெண்ட், சூப்பர்.
கடைசியாக அந்த அண்ணன் சொன்னதில் டார்கெட்டு அச்சீவ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும், அதை கவனிங்க.
டார்கெட் அச்சீவ் பண்ணணும், super super super, very good. வேற அண்ணே?
கடிகாரத்தை பார், உன்னோடு ஓடுவது முள்ளல்ல, உன் வாழ்க்கை.
நன்றி நன்றி, மகிழ்ச்சி, நன்றி நன்றி. வேற வேற
கம்யூனிகேஷனை கரெக்டாக பாஸ் பண்ணணும்.
கம்யூனிகேஷனை கரெக்டாக மக்களுக்கு போய் சேரும்.
கரெக்டாக மக்களுக்கு.
ஓகே
இலக்கு சார். இலக்கு நம்ம வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வந்துட்டு நம்ம வந்து அந்த ஒரு ஃபஸ்ட்டே வந்து அதை இது பண்ணிடணும். ஃபஸ்ட்டே வந்து நம்ம வந்து அது இப்படி தான் அப்படின்னு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டே நம்ம கெஸ் பண்ணிட்டோம்னா அந்த இடத்த பற்றி நம்ம எப்படியா இருந்தாலும் போய் தொட்டுடலாம். புரியலையா சார்? எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம ஃபஸ்ட்டே வந்து திங்க் பண்ணிடணும் சார். அப்போ தான் வந்து நம்ம அந்த இடத்த வந்து தொட முடியும்.
ஓகே.
Thank you sir.
எந்த department?
Love section, love section.
ah Okay. உங்கள் பேர்?
S Abirami.
S Abirami. வேற வேற அருண் பாண்டியன் சில விஷயங்கள் ஷேர் பண்ணார் இல்லையா? அதிலிருந்து நீங்கள் எடுத்துக்கிட்ட புல்லட்ஸ் தூக்கிட்டீங்களா? ஆ
நம்ம ஒரு வேலையை செய்யறதுக்கு முன்னாடி இந்த வேலையை செஞ்சாக்கா நம்மளோட டார்கெட் அச்சீவ் பண்ணலாம் அப்படின்னு நமக்குள்ளே நம்ம கெஸ் பண்ணி வச்சுக்கணும். நம்ம மற்றவங்க சொல்கிறத கேட்காம நம்ம எதை நோக்கி போகிறோமோ அதை மட்டுமே நினச்சி செஞ்சோம்னாக்கா அந்த வேலையில சக்ஸஸ் அடையலாம்.
Okay.
Thank you.
இப்போ அபிராமி ஒரு Training நடத்துனாங்க, அது என்னது? அபிராமி இப்போ ஒரு Training நடந்துச்சு, அது என்னது? அபிராமி ஒரு பாடம் நடத்துனாங்க, அது என்னது? யாரா சொல்லலாம், யாருனாலும் சொல்லலாம், trainers சொல்லலாம்.
கம்யூனிகேட் பண்ணாங்க. உங்களுக்கு புரிஞ்சிச்சா இல்லையான்னு கேட்டாங்க அவங்க.
ஓகே, எனக்கு புரிஞ்சா புரிஞ்சா அப்படின்னு கேட்டாங்க.
ஸோ உங்களுக்கு நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிச்சா இல்லையான்னு கேட்டாங்க.
ஓகே, அதுக்கப்புறம்
புரியலை அப்படின்னோடனே திரும்பி உங்களுக்கு புரிய வச்சாங்க.
புரியலன்னு நான் சொல்லலை, அவங்களா புரிஞ்சுக்கிட்டாங்க. எப்படி நான் புரியலைன்னு நான் சொல்லலை, ஆனால் அவங்களா ஒரு விஷயத்த
நீங்க வாங்குறத வச்சு அவங்க
புரிய வச்சாங்க.
கிரியேட் பண்ணிக்கிட்டாங்க. இதுதான் பேட் கம்யூனிகேஷன். சார், இதுதான் பேட் கம்யூனிகேஷன். கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, தாய் தந்தை, அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, எந்த விதமான நட்பு, தொழில், எந்த விதமான உறவுகளாக இருந்தாலும் சரி, நாமளா ஒரு விஷயத்த அதை தாண்டா அவன் சொல்ல போறேன் சொல்லிட்டேன் அப்படின்னு சண்டை போட்டுட்டு போயிடும். சார், நான் எதுவுமே ரியாக்ட் பண்ணல அபிராமிட்ட, உண்மையா அப்படியே நின்னேன், சில மாதிரி நின்னேன். இவர் வந்து பதில் சொல்லலை, அதனால இப்படியாக இருக்குமோ அப்படின்னு ஒரு இமேஜினேஷன். பல மனிதர்கள்ட்ட நம்ம அப்படி ஒரு மேப்பை தூக்கி சொத்துன்னு போடுவோம். மேப்பு, இவங்க இப்படி தாங்க, இவங்கெல்லாம் இப்படி தான், இவங்கெல்லாம் இப்படி தான் இருப்பாங்க. 40 வயசுக்கு மேலே ஆகிட்டா 9 9 9 9 பையங்க, சின்ன பையங்க பூரா இப்படி தாங்க இருக்கு, இந்த காலகட்டத்து பையங்க பூரா இப்படி தான் இருக்காங்க அப்படின்னு அவங்க பிறந்த பையன் பூரா பெருசு பூரா அப்படி இருக்கு அப்படின்னு இவங்க மேப். எப்படி எல்லாருமே அப்படி இருக்காங்க? அப்படிலாம் இல்லைல்ல? ஆ ஓகே. கம்யூனிகேஷனில் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்சர்வ் பண்ணணும், கிளியர் பண்ணணும், டவுட்டை கேட்டு தெரிஞ்சுக்கணும். நாமளாக ஒரு விஷயத்த அப்படியே எடுத்துட்டு வரக்கூடாது. Okay, thank you. நிறைவாக இந்த நிகழ்ச்சியின் நிறைவாக, இந்த பயிற்சி களத்தின் நிறைவாக அன்பும் மரணம் உழைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரியவர் தான் ஒரு வீட்டில் இருக்கணும், ஒரு குடும்பத்தில் இருக்கணும். அவங்க கைட் பண்ணுவாங்க, நிறைய விஷயங்களை நமக்கு நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுப்பாங்க. இப்போ கூட்டு குடும்பங்கிற கலாச்சாரம் இல்லாமல் போயிடுச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் இவரை பார்த்தோன்னே உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியல, ஜெய்மிவி மேடம் இருக்காங்கல்ல, அவங்களோட அப்பாவை பார்க்குற மாதிரி இருக்கும் அவரை பார்த்தோன்னே. என்ன அவர் வந்து அவ்வளோ ஒரு கம்பீரமான, அவ்வளோ அற்புதமான ஒரு ஆள். அவரை பற்றி நான் இன்னொரு சபையில் நான் சொல்கிறேன். ஒரு குடும்பத்தின் தலைவன் அப்படிங்கிற மாதிரி அவரை நான் பார்க்குறேன். முகமது அலியாஸ் அண்ணனை கூப்பிடுறேன். வணக்கம்.
வணக்கம் மகாராஜா. காலையிலேருந்து நிறைய பேர் சொல்லிட்டாங்க, நிறைய விஷயங்கள் சொல்லிட்டாங்க. என்னுடைய தலைப்பு வந்து சேல்ஸ் அண்ட் சர்வீஸ். இந்த சேல்ஸுங்கிறது ரொம்ப முக்கியமானது எல்லாத்துக்கும். இந்த சேல்ஸுங்கிறது ஒரு கடினமானதும் கூட. எந்த பொருளுக்கும், எந்த நாட்டுக்கும், எந்த வீட்டுக்கும், எந்த விநியோகத்துக்கும் எல்லாத்துக்குமே இந்த சேல்ஸ் வந்து ரொம்ப முக்கியமானது. ஆனால் ரொம்ப கடினமானது, கஷ்டமானது, இனிப்பானது, கசப்பானது, இது எல்லாமே கலந்தது சேல்ஸ். ஆனால் இதனுடைய வெற்றி கடைசியில் கிடைக்கிறது பார்த்தீங்களா, அது பெரிய இனிப்பு. ஏன்னா எல்லாமே ஒரு சேல்ஸ் பண்ணிட்டு அதை வந்து ஒரு திருப்தியாக அதனுடைய லாபமோ அதனுடைய நம்மளுக்கு ஒரு உபயோகமோ அதனுடைய வளர்ச்சியோ இது கிடைக்கும் போது பெரிய சந்தோஷம். இது நம்ம ஒரு மகாராஜாவினுடைய எடுத்துக்காட்டாக இருக்கும். பாய் எஸ்எம் சார் சொன்னாங்க, ஒரு சின்ன கடையிலிருந்து வளர்ச்சி வந்து இவங்க பெரிய வளர்ச்சியில் ஒரு ஆலமரமாக நிற்கிறோம். அந்த ஆலமரத்தை கீழே நம்ம வந்து இப்போ ஏசி ஹாலில் இருக்க மாதிரி ஏசி கடையில் நின்றுட்டு இருக்கிறோம். எதுக்கு முழு இது முயற்சி, நம்பிக்கை, இதெல்லாம் அத்தா. அத்தா மீன்ஸ் ஃபாதர். எல்லாத்துக்கும், நம்ம எல்லாத்துக்குமே ஃபாதர். அவங்களுடைய கடுமையான முயற்சி, அவங்களுடைய கூட இருந்தாங்க அன்வர் பாய், ஹக்கீம் பாய், இந்த மாதிரி சிலர் ஒரு சரியான உழைப்பு, ஒரு உறுதுணை, ஒரு வெற்றிக்கு வழி, தோள் கொடுப்பல், இது எல்லாமே கலந்தது. இதெல்லாமுடைய வெற்றி பெரிய வெற்றியாக போயிருக்கு. இந்த சேல்ஸுங்கிறது நம்மளுக்கு முக்கிய தேவை என்ன? இந்த சேல்ஸ் நம்ம பண்ணணும், இதுக்கு என்ன முக்கியமான காரணங்கள், என்ன காரணங்கள் அப்படியே சொல்லுங்க அப்படியே.
நிறுவனத்தின் வளர்ச்சி.
ஓகே, அடுத்தது இந்த சேல்ஸுக்கு என்ன தேவை, நம்ம சேல்ஸ் பண்ணணும், இது யார் முக்கியம், எது முக்கியம்?
அப்புறம் நம்மளோட வளர்ச்சி.
Very good, very good. வாடிக்கையாளர் ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம், எல்லாத்த விட முக்கியம். ஃபர்ஸ்ட் வாடிக்கையாளர் இன்முகத்துடன் வரவேற்கணும், ரொம்ப முக்கியம். அவங்க இல்லாமல் ஒன்றுமே செய்ய முடியாது. நம்ம கடையை வந்து கோடிக்கணக்கில் டிஸ்பிளே பண்ணிடலாம், சரக்கு வாங்கி வச்சிடலாம், அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துடலாம், என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம், பெரிய அவுட்லுக்காக காமிக்கலாம், எல்லாமே. பட் அந்த வாடிக்கையாளர் வரலைன்னா ஒன்றுமே இல்லை, அதெல்லாம் டம்மி, எல்லாமே வேணும், டோட்டல் வேஸ்ட். அவங்கள எப்படி ஃபேஸ் பண்ணணும், அவங்கள எப்படி ரிசீவ் பண்ணணும், இதான் மெயின். இந்த வாடிக்கையாளருக்கு என்ன தேவை?
Best
Best service. Okay, next.
SMS பண்ணு.
வணக்கம் மகாராஜா சொல்கிறீங்க. வேற அடுத்தது இன்முகத்தோட வரவேற்ற போதுமா?
இன்முகத்தோட வரணும். அவங்களுக்கு பெஸ்ட்டான சர்வீஸ் கொடுக்கணும்.
ஓகே, சர்வீஸ் கொடுத்தா போதுமா?
Thanks.
Thanks கடைசியா. வேற என்ன? சொல்லுங்க, அப்படி ஒன் பை ஒன்னா சொல்லுங்க. என்ன வாடிக்கையாளருக்கு என்னத்தை அவங்களுக்கு கொடுத்தா ஃபுல் சாட்டிஸ்ஃபை ஆவாங்க?
அவங்க எதை எதிர்பார்த்து வராங்களோ அந்த பொருளை கொடுத்தா
வாடிக்கையாளருக்கும் நம்மளுக்கும் நல்ல ஒரு உறவு முறை இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அடுத்தது
New designs, new designs.
New designs. Okay, அடுத்தது.
அவங்கள்ட்ட நல்ல உறவு முறை ஏற்படுத்துற மாதிரி நம்ம பேசலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே, நெக்ஸ்ட் அடுத்தது.
வாடிக்கையாளர் தேவையை புரிஞ்சுக்கணும். அவங்க என்ன எடுக்க வந்திருக்காங்கன்றது அவங்க மனசை புரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி நம்ம.
Super super, very nice. Okay, correct. Next அடுத்தது அடுத்தது நெக்ஸ்ட் நிறைய இருக்குது. வாடிக்கையாளருக்கு தேவை நிறைய இருக்குது. அதை தேவை உணர்ந்து நம்ம செய்யணும். அவங்க வந்து கேட்குறது ஹெல்ப், நம்ம அவங்களுக்கு தேவையை உணர்ந்து செய்கிறது அது வந்து நம்மளுடைய பீக்கன் அவங்களுக்கு ஒரு பெரிய வாடிக்கையாளர் ரொம்ப முக்கியம், எல்லா விஷயத்துக்கும் முக்கியம். நம்ம ஓனரே இருக்காங்கன்னா நம்மளுக்கு சேலரி கொடுக்குறாங்கன்னா அந்த வாடிக்கையாளர் வந்தால் தான் நம்ம சேலரி கொடுக்கணும் எல்லாத்துக்கும். அவங்க ரொம்ப முக்கியம். அவங்கள எந்த அளவுக்கு கண்ணியமாக நடத்த முடியுமோ, எந்த அளவுக்கு கவனமாக நடத்த முடியும், அந்த அளவு எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு குட்வில் கொடுக்க முடியும். குட்வில்ங்கிறதே அதுதான், வாடிக்கையாளர் தான். இந்த குட்விலை தக்க வைக்கிறதுக்கு வேற என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், வேற என்னென்ன விஷயங்கள் செய்யலாம். இது எல்லாத்துக்கும் பங்கு உண்டு, ஒருத்தருக்கு மட்டும் கிடையாது, எல்லாம் சேர்ந்து செய்யறது தான். ஃபர்ஸ்ட் ரிசீவிங் சார் சொன்ன மாதிரி செக்யூரிட்டி, அவங்கள்ட்ட தான் ஃபர்ஸ்ட் விசிட். அவங்க இன்முகத்தோடு நம்ம வரவேற்கிறாங்க ஃபர்ஸ்ட்டு. நெக்ஸ்ட் அடுத்தது சிஎஸ்எல் உள்ளே வர்றாங்க, கஸ்டமர் சர்வீஸ் அவங்க கொண்டு வந்து ஜாயின் பண்ணி விடுறாங்க, சேல்ஸ்மேன்ட்ட ஜாயின் பண்ணி விடுறாங்க, சூப்பர்வைசர் ஜாயின் பண்ணி விடுறாங்க. இவங்க பொருளை எடுத்து காமிக்கிறாங்க. வரும்போதே அவங்கள வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக வந்து நம்ம வந்து ரிசீவ் பண்ணணும். அங்கேருந்து வரும்போதே அவங்கள நோக்கி நம்ம 2 ஸ்டெப் முன்னாடி வைக்கணும். அவங்க வந்து நம்மகிட்ட கேட்குறது அது வந்து ஒரு இது சர்வீஸே கிடையாது. நம்ம முன்னாடி போகிறோம், போய் வாங்க சார், welcome sir, என்ன சார் நல்லா இருக்கீங்களா, ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஆயிடணும். அவங்களுக்கு தெரியவே தெரியாது. ஃபஸ்ட்டு வந்து என்னவோ ஒரு 10 வருஷம் பழக்கம் மாதிரி அவங்கள்ட்ட ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஆயிடணும். ஒரு ஃப்ரெண்ட்லியாகி அவங்கள்ட்ட வந்து என்ன சார் பார்க்குறீங்க அப்படியே பேசிக்கிட்டே கூட்டிகிட்டு வரலாம். இப்போ பாலா சார் அங்கே போய் கூட்டிகிட்டு வந்தார், சூப்பர், வெரி நைஸ். இவங்க உள்ளே இருந்துக்கிட்டு அட்டன் பண்ணாங்க. ஆனால் அதே இது வந்து அப்படியே வரும்போது பேசிக்கிட்டே வரலாம். சார் என்ன சார் நல்லா இருக்கீங்களா சார், நம்ம அவங்கள பார்த்துக்கவே மாட்டோம், அதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். இருந்தாலும் வந்து என்ன சார் நல்லா இருக்கீங்களா, வீட்டில் நல்லா இருக்கீங்களா சார், யாருக்கு சார் பார்க்கணும், என்ன சார் பார்க்கணும், என்ன வேணுங்க, என்ன ஏதுன்னு மட்டும் ஃபஸ்ட்டு கேட்கக்கூடாது. என்ன சார் பார்க்கணும், என்ன வேணுங்க கேட்டால் ஜவுளி கடைக்கு என்னப்பா வருவாங்க, ஜவுளி தானே எடுக்க வந்தேன் அப்படிங்குவாங்க. ஒரு கமெண்ட் பண்ணுவாங்க, ஒரு இதாக சொல்லுவாங்க. ஓகே சார், வாங்க சார், வாங்க சார், என்ன சார் பார்க்குறீங்க, நாங்கள் ஜாயின் பண்ணி விடுறோம், காமிக்கிறோம். எடுத்து காமிக்கும் போது எடுத்தவொடனே உனக்கு என்ன ரேட் வேணும், எந்த மாதிரி வேணும், என்ன வேணும்னு இருக்கக்கூடாது. சார் என்ன சார் ஃப்ராக்கா, ஓகே சார், சரிங்க சார், என்ன மாதிரி காமிக்கிறோம், எத்தனை வயசு பிள்ளைங்க, 4 வயசு பிள்ளைங்க, இதை எடுத்து காமிக்கிறோம். ஒரு ஏதோ ஒன்று ஒரு நல்ல ஒரு ட்ரெண்டியான ஒன்று எடுத்து போடுறோம். எடுத்து விட்டு சார் இது ஒரு 1500 வரும் சார், இதை விட கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கலாமா, இதை விட கம்மியாக இருக்கலாமா, எப்படி இல்லை அந்த இதுலேயே அவங்க தெரிஞ்சுக்கலாம். அப்படியே பேசிக்கிட்டே ஒரு 4 பீஸை போடணும். நீங்கள் 400 பீஸ் அப்படியே சும்மா வாங்கி பிடிக்கிட்டு பீஸ் போட்டால் ஒன்றுமே எடுக்க மாட்டாங்க, எதுவுமே அதனுடைய எஃபெக்ட் இருக்காது. அப்படியே ஒரு 4 பீஸ் எடுத்து போடும் போதே சூப்பராக இருக்கும் சார். இந்த அதிலே வந்து என்ன ரேட்டு என்ன அவங்கள்ட்ட கேட்குறோம் நம்மளே தெரிஞ்சுக்கலாம். சார் ஒரு 1500 வரும் சார், கொஞ்சம் இதை விட கூட காமிக்கலாமா, இல்லை கொஞ்சம் கம்மியாக காமிக்கலாம், இல்லை இந்த ரேஞ்சிலே காமிங்க, ஓகே. அப்போ அவங்க என்ன ரேஞ்சுன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. அப்படியே சும்மா என்ன சார் பர்த்டேவா சார் பாப்பாவுக்கு, இல்லை ஏதாவது விசேஷமா, சும்மா அப்படியே பேசிக்கிட்டே ஏதாவது ஒன்று ஒரு 2 பீஸ் 4 பீஸ் ஆகிடும். அப்போ அதை எப்படியே எடுத்து போட போட அவங்கள்ட்ட எல்லாமே அதில் வந்து நம்ம கிவ் அண்ட் கெட்டுங்கிற மாதிரி அப்படியே கொடுத்து கொடுத்து அதெல்லாம் வாங்கிக்கிறோம். வாங்கிக்கிட்டு அட்டன் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். ஒன்று ஏதாவது ஒரு 4 ஒரு 10 ப்ராடக்ட் இறக்கி போடுறீங்க, வைக்கிறீங்க, பார்க்குறாங்க, ஏதோ ஒன்று அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ அது அவங்களுக்கு பிடிச்சி போச்சு நம்மளே நினச்சிடணும். சார் சூப்பராக இருக்குங்க சார், ஃபார் எக்ஸாம்பிள் சூப்பராக இருக்குங்க சார், பாப்பாவுக்கு வேணால் போட்டு பாருங்கள் சார், வெரி நைஸ், சூப்பராக இருக்குங்க. நம்ம அப்படியே நம்ம கொஞ்சம் என்கரேஜ் பண்ணணும். இவங்க வந்து நம்ம சொல்கிறத நம்ம நம்புகிற மாதிரி பேசணும். இது நம்புகிற மாதிரி பேசணும். நம்புகிற மாதிரி அவங்கள்ட்ட பேசிட்டு அப்படியே ஃப்ரெண்ட்லியாக ஒரு ஜோவியலாக ஒரு சிரித்த முகத்தோடவே கடைசி வரைக்கும். இதை வந்து இப்போ தீபாவளி, பெரிய தீபாவளி வருது நம்மளுக்கு, பெரிய ஒரு எல்லாமே அட்டன் பண்ணியிருக்கோம். பழையவங்கெல்லாம் எல்லாம் அட்டன் பண்ணிருப்பாங்க, புதுசுங்க இருக்காங்க, எல்லாமே இருக்காங்க. இதை வந்து ஒரு இனிப்போடு இருக்கணும், எதுவுமே ஒரு டேஸ்டியாக செய்யணும். ஒரு கஷ்டத்தை கஷ்டம்னு நினச்சாதான் கஷ்டம். இதே வந்து ஒரு டேஸ்டியாக செஞ்சால் ஒரு டேஸ்ட் தான். இப்போ இதில் வந்து நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் நிறையா. முதல்ல ஒரு 9 மணிக்கு 10 மணிக்கு வருவோம். இப்போ ஒரு 8:30 மணிக்கு 9 மணிக்கெலாம் வர வேண்டியது இருக்கும், 12 மணிக்கு போக வேண்டியது இருக்கும். இது ஒரு எனர்ஜெட்டிக்காகவே எடுத்துகிட்டு போகணும். இதுலேருந்து என்ன ஒரு ஸ்மைலாகவே போகணும், அப்படியே அந்த ஒரு புன்னையோடு போகணும். நல்லா அதே மாதிரி சார் சொன்ன மாதிரி டயட் ஃபுல்லாக எடுத்துக்கணும், நல்லா எடுத்துக்கணும். அதுக்காக இருக்கிறது, அதுக்காக வந்து நம்ம வந்து என்ன நம்மள்ட்ட என்ன இருக்குதோ அது ஒரு டயட் ஃபுல்லாக எடுத்துக்கணும், ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கணும். அதே மாதிரி இந்த இவர் வெங்கட் சார் சொன்னார், அவர் ஒரு நாள் அவருடைய வந்து நல்ல உழைப்பு இருக்குது, எல்லாமே இருக்குது வந்து, ஆனால் வந்து இன்க்ரீஸ் கிடைக்க மாட்டேங்குது அவருக்கு, அவர் எந்த ஒரு இதுவும் கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் ஒரு நாள் லீவ் போடுறாரு, அவருடைய வேலையை வந்து பாதிக்குது. அடுத்த நாள் வர்றாரு, அந்த வேலை நிற்கிது, இந்த மாதிரிங்கிறாங்க, அவருக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்குது, எல்லாம் செய்யுது. இதே இதை வந்து அவர் இன்னொருத்தருக்கு கம்யூனிகேட் பண்ணி அவரை வந்து ஒரு இன்னொரு ஆளை உருவாக்கி இந்த மாதிரி செஞ்சுருந்தாக்க இவருனால இன்னொருத்தருக்கும் கிடைக்கும், இவருக்கும் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், அவருக்கும் கொஞ்சம் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். இது வந்து ஒரு அடுத்தவங்களை க்ரோத் பண்ணுறது.
அது அந்த மாதிரி செய்யலாம். சர்வீஸுங்கிறது ரொம்ப முக்கியமானது. இப்போ காலையில் கூட ஃபஸ்ட்டு வந்தோடனே ரிசப்ஷனுக்கு வந்தாங்க. வந்தவொடனே சார் மகாராஜாலேருந்து வர்றேன், இந்த ரூம் எங்கே சார்? இல்லை அப்படி போங்க சார், இந்த இப்படி போங்க சார், இந்த மேலே தான் இருக்குது. அது எந்த ரூம் என்னன்னு சரியான முறையில் சொல்லலை. இது வந்து ஒரு ரிசீவிங்கே சரியில்லாமல் இருக்குது. ஒரு பெரிய ஒரு நிறுவனமாக இருக்குது, ஒரு பெரிய இதாக இருக்குது, ஒரு ஹோட்டல் இதாக இருக்குது. வந்தவங்க அவங்க வந்து அங்கே போய் கேட்டதுக்கு ஒரு சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை. இப்போ இந்த ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி வந்தாங்க. அவங்களே வந்தாங்க, சார் தான் வந்தாங்க, வேறு வேறு இல்லை, ஃபஸ்ட்டு சார் தான் வந்திருக்காங்க. அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு சரியான ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. சரி ஏதோ வந்தாங்க, மேலே போனாங்க, ரூம் ஏதோ ஒன்று அங்கே தான் சார் இருக்குது அப்படின்னாங்க. ஏதோ ரூம் போயிடறாங்க, ஒரு குப்பையாக இருந்திருக்கு, ஒரே டர்ட்டியாக இருந்திருக்கு. அப்போயே அவங்களுக்கு வெக்ஸ் ஆகிட்டாங்க, என்னடா இப்படி இருக்குது, ஒரு இவ்வளோ இதில் இருக்குது, ஒரு சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை, என்னதுன்னு விட்டு சரின்னு விட்டு ஒரு ஃபேன் இல்லை, காற்று இல்லை, அங்கே போய் அதில் உட்காந்து அவங்க நோட்ஸ் எடுக்கணும், அடுத்தவங்க கைட் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் லாஸ்ட் இம்ப்ரெஷன். அவங்க ஃபஸ்ட் வந்தவொடனே ஒரு இதாகிட்டாங்க, அப்செட் ஆகிட்டாங்க. இதே அடுத்தது நான் வந்தேன். அந்த ரிசப்ஷன் ஒருத்தர் நின்றார். சார் மகாராஜாலேருந்து வந்து ரூம் எங்கே சார்? அவர் கரெக்டான இங்கே மேலே கைட் பண்ணார். இங்கே தான் சார் மேலே இந்த ஹால் இருக்குது, அவர் ஓப்பன் பண்ணல, நான் ஓப்பன் பண்ணி வர சொல்கிறேன், இந்த சைடு இருக்குது சார். அப்புறம் நான் மேலே அண்ணாந்து பார்த்து சார் இங்கே உட்காந்து ரொம்ப சொட்டிங்கோடு உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் சார் வாங்க சார், இங்கே தான் சார் இருக்குது அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்தேன். அப்புறம் அங்கே முன்னாடி ரிசப்ஷன் வந்து கூப்பிட்டு வந்தாங்க, திறந்து விட்டாங்க. அப்போ இது ஒரே இடத்துல ரெண்டு இது நடந்திருக்குது. இப்போ இதை வந்து நம்ம இதுக்கலாம், எடுத்துக்கலாம், பெஸ்ட்டாக எடுத்துக்கலாம்.
கெட்ட விஷயத்த விட்டுட்டு நல்ல விஷயத்த எடுத்துக்கலாம்.
இது ஒரே இடத்துல ஒரே நிறுவனத்தில் ரெண்டு இது நடந்திருக்கு, ப்ளஸ்ஸாகவும் நடந்திருக்கு, மைனஸாகவும் நடந்திருக்கு. ஃபஸ்ட்டு வந்தாலும் அவங்க வெக்ஸ் ஆகிட்டாங்க, அவங்களே அப்செட் ஆகிட்டாங்க. இதே நான் வந்தேன், அந்த இதனோட சொன்னாங்க, அப்புறம் கூப்பிட்டு வந்து அப்புறம் உள்ள உட்காந்துக்கிட்டோம். இதே தான் இப்போ ஒருத்தருக்கு சொல்கிறது மட்டும் இல்லை, அவங்க இது சொன்னாங்க, இது வந்து அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும், இவங்க எல்லா இடத்துக்கும் போகிறாங்க, ஸ்ப்ரெட் ஆகும். இதே தான் நம்ம கடைக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட்னாக்க ஒருத்தருக்கு மட்டும் இங்கே ரீச் ஆகாது. அவங்க வர்றப்ப வந்து நம்ம கஸ்டமரவே அங்கேருந்து வரும்போது இவர் எதுவும் எடுக்க மாட்டார் இப்படின்னு ஒரு வந்து ஒரு செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது ஒரு வேணும் நம்மளுக்கு. ஒரு